அனைவருக்கும் வணக்கம்.
குசன், இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு தெரியுமா?
என்ன நாள்? ஜூலை 1.
ஜூலை 1 தான். ஆனால் இதில் என்ன சிறப்புனா, இன்னைக்கு தேசிய மருத்துவர் தினம். மருத்துவ மேதையும் சுதந்திர போராட்ட வீரருமான டாக்டர் பிதான் சந்திரராய் நினைவாக ஒவ்வொரு வருடமும் ஜூலை 1ஆம் தேதி இந்தியாவில் தேசிய மருத்துவர் தினம் கொண்டாடப்படுகிறது.
சிறப்பு லவன். மனிதர்களின் வாழ்க்கையில் மருத்துவர்களுக்கு எப்பொழுதுமே உயர்வான இடம் உண்டு. நேரம் காலம் பார்க்காமல் ஓய்வின்றி உழைக்க கூடியவர்கள் மருத்துவர்கள்.
ஆம் குசன், உண்மைதான். முக்கியமான கொரோனா தொற்று காலத்தில் அவர்களுடைய பங்கு மிகவும் அளப்பரியது. தன்னலம் பாராமல் தியாக மனப்பான்மையுடன் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் எப்படிப்பட்ட இன்னல்கள் வரும் என்பதை அறிந்தும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இரவு பகல் பாராது பணியாற்றிய பணியாற்றும் மருத்துவர்களுக்கு தலை வணங்குகிறோம்.
உயிர் காக்கும் உன்னத சேவையை உயிர் மூச்சாக செயல்படுத்தும்
உன்னதமான மருத்துவர்களே, மனிதம் காக்க மாதவம் செய்யும் மதிப்பு மிகு மருத்துவர்கள் அனைவருக்கும் லவன் குசனின் தேசிய மருத்துவர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.